வணக்கம் friends, welcome to P S I solar. கடந்த ஒரு ஒரு மாதமாகவே நம்ம வீடியோ நிறையா நீங்கள் ஆதரவு தர்றீங்க. நல்லாவும் ஆர்டர் நம்மளுக்கு நிறையா கிடச்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கு உங்களுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். இது ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு E B இல்லாத வீட்டுக்கு, அதாவது ஒரு E B கரண்டே இல்லாத வீட்டுக்கு நான் பொதுவாக வீட்டில் யூஸ் பண்ணுற லோடு எல்லாமே நான் யூஸ் பண்ணணும். அதாவது fridge, light, fan, T V, grinder, அந்த மாதிரி அத்தியாவசிய பொருள் எல்லாமே நான் யூஸ் பண்ணணும். எனக்கு பட்ஜெட் ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான சை வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாண்டிச்சேரி பக்கத்தில் முத்திராப்பாளையம் அப்படின்ற ஒரு ஏரியாவில் பார்த்திங்கன்னா E B இல்லாத வீட்டுக்கு ஒரு அதிகம் அதிக பட்ஜெட்டில் வந்து ஒரு மூணு kilowatt sorry two point five kilowatt off grid solar system பண்ணியிருக்கோம். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா five forty five Vikram solar பேனல்லேருந்து ஒரு நாலு சாரி மூணு பேனல் யூஸ் பண்ணியிருக்கோம். பேட்டரியை பொறுத்த வரைக்கும் Exide battery, two hundred H battery, ரெண்டு பேட்டரியும். இன்வெர்ட்டர் பொறுத்த வரைக்கும் ஆஷா பவர், ஆஷா பவருங்கிறது உங்களுக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் இன்வெர்ட்டரும் வருது. இன்வெர்ட்டர் குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் நல்ல டாப் நாச்சாக இருக்கும். பட் ஆனால் காஸ்ட்லியாக இருக்கும். மற்ற பிராண்ட் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது ஆஷா பவருங்கிறது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். எனக்கு பட்ஜெட் பிரச்சனை இல்லை, எனக்கு குவாலிட்டியாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆஷா பவர் போகலாம். கஸ்டமர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் ப்ரூஃபாக, அதாவது வந்து நம்ம கரண்ட் இல்லை, நம்ம வந்து இன்வெர்ட்டர் போட்டால் கூடமே நம்ம வந்து பவர் அதிகமாக எடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம ஆல்ரெடி வீட்டில் வந்து பிஎல்டிசி ஃபேன் தான் போட்டிருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஷீட்டு மேலே வந்து ஒரு சிமெண்ட் ஷீட்டு மேலே இந்த பேனலை மவுண்ட் பண்ணியிருக்கோம். ஒரு மூணு பேனலில் ஒரே ரோவில் ஃபிட் பண்ணியிருக்கோம். Five forty five Vikram panel. இந்த செட்டப் வந்து என்னென்ன யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் லைட்டு, ஃபேனு, டிவி, அதாவது heavy load A C, washing machine தவிர மற்ற எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் யூஸ் பண்ணுறது எல்லாமே பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிஎல்டிசி ஃபேன் போட்டிருக்கிறதால அவங்களுக்கு வந்து பேட்ரி பேக்கப் நல்லாவே வரும். அது E B இல்லாத வீட்டுக்கு தான் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறது பிஎல்டிசி ஃபேன் தான். ஏன்னா நார்மல் ஃபேன் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அது என்ன தான் நம்ம solar போட்டாலும் ஈவினிங் அஞ்சு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அது பேட்டரியிலேருந்து தான் ஓடணும். அப்படி பேட்டரியிலேருந்து ஓடும் போது பேட்ரி பவரை சீக்கிரம் காலி பண்ணிவிடும் நார்மல் ஃபேனு. இதுவே நீங்கள் பிஎல்டிசி ஃபேன் போட்டிங்க அப்படின்னா நார்மல் ஃபேன் ஒரு ஃபேன் ஓடுற இடத்துல பிஎல்டிசி ஃபேன் ரெண்டு ஃபேன் ஓடிடும். உங்களுக்கு இன் இனிஷியலாக காஸ்ட் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதை நீங்கள் பார்த்துக்கணும். இதுதான் அந்த இன்வெர்ட்டர், ஆஷா பவர் இன்வெர்ட்டர். இது வந்து two point five K V A twenty four வோல்ட்டில் ஒர்க் ஆகிற இன்வெர்ட்டரு. இது வந்து எம்பிபிடி இன்வெர்ட்டர் இது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இன்வெர்ட்டர் வந்து டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்திங்கன்னா காப்பரில் கொடுத்துருப்பாங்க, கொஞ்சம் ஹெவியாகவே இருக்கும். உங்களுக்கு நீங்கள் டிஸ்பிளேல எல்லாமே பார்த்துக்கலாம், எவ்வளோ சார்ஜிங் ஆகுது, எவ்வளோ சோலார்லேருந்து வருது, எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு இதை மாதிரி solar வேணும், எனக்கு E B current இல்லை இருக்குது, சப்போஸ் இருந்தாலும் E B bill அதிகமாக வருது, அந்த மாதிரி எந்த மாதிரி குவாரி இருந்தாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். solar வாட்டர் பம்பையும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Exide battery, two hundred H battery.
Five years warranty battery. நம்ம மேக்ஸிமம் அதிகமாக யூஸ் பண்ணுற நம்ம கஸ்டமர் கேட்குறது நம்மகிட்ட எக்ஸைட் பேட்ரி தான் கேட்குறாங்க. பேட்ரி இது வரைக்கும் நம்ம போ போட்டு நாலஞ்சு வருஷமாக ஆயிருக்கு. நிறையா சைட்லலாம் இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்ததில்லை. அப்படியே வந்தாலுமே ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துச்சு அப்படின்னா நம்ம கம்பெனி சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. எக்ஸைட் கம்பெனிலேருந்து ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வந்து நம்ம எங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா வந்து மின் நல்ல குவாலிட்டி மெட்டீரியலை எவ்வளோ குறைஞ்ச பட்ஜெட்டில் பண்ண முடியுமோ பண்ணி கொடுக்குறோம். அந்த அந்த ப்ராசஸுக்கு நம்ம நிறையா நம்மளுக்கு ஆதரவு கிடச்சிக்கிட்டு இருக்குது. மேலும் இந்த ஆதரவு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.